வந்தே மாதரம். தூத்துக்குடி ஸ்டெர்லைட், அங்கே பெரிய பிரச்சனை ஒன்று நடந்தது. ஒரு பதிமூணு பேருக்கு மேலே சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. ஒரு ஆணையமெல்லாம் அமைச்சு, ஆல்ரெடி ஜெகதீசனா யாரோ ஒரு ஆணையமெல்லாம் அமைச்சு அமங்கலம் பண்ணாங்க. அதில் முக்கியமான அதிகாரிக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க திராவிட மாடல் அரசில். இப்போ இது எதை காட்டுதுன்னா, ஸ்டெர்லைட்டை திருப்பி திறப்பாங்க அப்படிங்கிறத காட்டுது. அதனால் நான் வந்து அவங்க எதுக்கு போகிறானுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. யார் தூண்டி விட்டாங்கிறதெல்லாம் அவசியம் இல்லாத வேலை. யார் சுட சொன்னதுங்கிறது அவசியமான வேலை. அதெல்லாம் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. எனக்கு என்னென்னா, அவன் தண்ணி திருடினான். அவன் தண்ணி திருடி, நிலத்தடி நீர் திருடி, திருட்டை ஊக்குவிச்சான். அங்கே இருக்க விவசாயிகளுக்கெல்லாம், அந்த மாவட்டத்தில் இருக்க விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு டேங்கர் தண்ணி இருபத்தஞ்சாயிரம் ரூபா அப்படின்னு சொன்னோடனே எல்லோரும் விவசாயத்தை விட்டுட்டு தண்ணி திருட ஆரம்பிச்சிட்டாங்க. இது பெரும் போராட்டம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆரம்பிச்சது என்னுடைய போராட்டம். அஞ்சு நாள் ஜெயிலுக்கு போனேன், ஸ்ரீவைகுண்டம் சப் ஜெயிலில் இருந்து. அதுக்கப்புறமா வந்து மூன்றரை வருஷம் அலைஞ்சேன் கோர்ட்டு கோர்ட்டு கேஸுன்னு. கடைசியாக தான் ஒரு நாள் மேஜிஸ்ட்ரேட்டு, எங்கள் வக்கீல் வரல, மேஜிஸ்ட்ரேட் வாய்தா போட்டார். எதுக்கு வாய்தா போடுறீங்கன்னு கேட்டேன். ஆ என்ன கேட்குறீங்கன்னாரு. அதாங்க எதுக்குங்க வாய்தா போடுறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்புறமா ப ப- க கட்டு எடுத்து படிங்க சார் ஃபஸ்ட்டு அப்படின்னேன். ஓ, இது பொது காரியமா பொது காரியமா ஐயோ நான் சீக்கிரம் முடிச்சுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்த இந்த டாட் போர்டு இன்ஜினியர் ஜெயக்குமார் நினைக்கிறேன் அவன் பேர். அவன் வரல, ச- சம்மான் அனுப்பியும் வரல. அவனுக்கு வாரண்ட்டு போடுங்க அப்படின்னேன். ஸ்டெர்லைட் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் வாரண்ட் போடுவாங்களா? போடலை. அப்புறம் சப் இன்ஸ்பெக்டர் வந்து கேட்க பிக்கன்னாரு. விசாரிச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு விடுதலை பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டாரு. அந்த ஜெயக்குமார் என்ன பண்ணியிருக்கான்னா, புகார் போலீஸில் புகார் கொடுக்கும்போது கைகளால் மிரட்டி, கைகளால் அடித்து விடுவேன் என்று மிரட்டி வேலை செய்ய விட அரசு வேலை செய்ய விடாமல் தடுத்தார் அப்படின்னு சொல்லி ஏரல் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்து ஃபைவ் not six part ஒன்ல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனால் அதே ஜெயக்குமார் என்ன பண்ணியிருக்கான், டாட் போர்டு ஐ மெட்ராஸ் ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்பும்போது வே வேல்கம்பு வீச்சரோடு வந்து மிரட்டினார்கள். கொலை முயற்சி வந்த வேல்கம்பு வீச்சரில் எடுத்து வந்தாங்களாம். அதனால் அப்புறம் க- அதெல்லாம் சரி விட்டு தொலைங்க. இப்போ இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு லெட்டர் போட்டு ஆனரபிள் சீஃப் ஜஸ்டிஸ். ஏன்னா அங்கே ஒரு கேஸ் பெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்குது. யாராவது தடை வாங்கினா அவங்க கேட்டால் தடை கொடுத்துடுவாங்க உடனே. அது அஞ்சு வருஷம் தடையில் இருக்கா, பத்து வருஷம் தடையில் இருக்கா, செத்து போன அப்புறம் தடையில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அது ஜ- ஜனங்கள் இது நம்ம நீதிமன்றத்துக்கும் கவலை கிடையாது, அரசாங்கத்துக்கும் கவலை கிடையாது. ஒரு தடை கொடுத்தா மூணு மாதத்துக்கு மேலே அதுக்கு வேல்யூ கிடையாது. மூணு மாதத்துக்குள்ளே நீ உன் பிரச்சனையை தீர்த்துக்க அப்படின்னு சொல்லணும். இப்போ அவருக்கு சீஃப் ஜஸ்டிஸ் லெட்டர் எழுதியிருக்கேன். Before taking a decision in the Sterlite matter, ascertain from the authorities, Pollution Control Board, state as well as the central, the source of water with which copper is produced. Sterlite, by paying huge price to water, corrupted the agriculture and they started drawing groundwater to cater to the need of Sterlite. The Water Resources Board of Tamil Nadu has stated that they are not supplying any water to Sterlite. Now the groundwater in Tuticorin district has turned saline. Please order criminal action against the Sterlite. அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் லெட்டர் போட்டிருக்கேன். நான் இவன் போர் பென்ஷனை என்னால் அங்கெல்லாம் வர முடியாதுங்க. அதனால் ஸ்டெர்லைட்டுக்கு உத்தரவு ம- அனுமதி கொடுத்துட போகிறீங்க. அவன் தண்ணி அவனுக்கு எங்கேருந்து வந்ததுங்கிறது கேளுங்க. ஏன்னா அவனே போட்டிருக்கான், டேங்கரில் தான் என்ன டேங்கரில் அவன் வருது தண்ணி. எங்கேருந்து வருது தண்ணி? தாமிரபரணி தண்ணி உப்பாகி போச்சு, அப்புறம் மணல் போச்சு, எல்லாம் மண் போச்சு, தண்ணி போச்சு, நிலத்தடி நீரும் உப்பாகி போச்சு, பன்னெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் உப்பாகி போச்சுன்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் கேட்டு போட்டிருக்கேன். அதனால் ஸ்டெர்லைட்டு தயவுசெய்து தூத்துக்குடி பாய்ஸ் ஸ்டெர்லைட்டு வரக்கூடாதுங்க. மிகப்பெரிய தாமிரம் வந்து தாமிரம் சாப்பிடாம தாமிரம் சாப்பிடாம இருந்துடலாம், ஆனால் தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லாமல் இருக்க முடியாது. நான் சொன்ன மாதிரி எல்லோரும் தாமிரபரணி அதிகாரியில் இருக்கவங்கெல்லாம் can water குடிக்கிறதா கேள்விப்பட்டேன், can water வாங்கி. அதனால் தண்ணியை காப்பாற்றணும், இருக்கிற மிச்சம் மீதி நிலத்தடி நீரை காப்பாற்றணுன்னா ஸ்டெர்லைட் வரக்கூடாது. இது தங்கள் உங்கள் தகவலுக்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு கேஸ் தபால் போட்டிருக்கேன் அப்படிங்கிறது உங்கள் தகவலுக்காக. ஜெயஹிந்த்.